அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இன்றிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் இந்த சூராவை பதினோரு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த சூராவை நாம் பதினோரு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தருகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே நூத்தி பதினான்கு சூறாக்களை வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு சூறாக்களும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் கொண்ட சூறாக்களாக இருக்கின்றது. அதிலே மிகச்சிறந்த ஒரு சூறா, வேற எந்த சூறாக்கும் இல்லாத ஒரு சிறப்பை அல்லாஹ் இந்த சூறாவிலே வைத்திருக்கின்றான். அதுதான் ஒரே வசனத்தை அல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு சூறா. ஒரே வசனத்தை கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு தடவைகள் அல்லாஹ் மனிதர்களை பார்த்தும் ஜின்களை பார்த்தும் அல்லாஹ் கேட்கின்றான். ஃபபி ஐயி ஆலா இரப்பிகுமா துகத்திபான். மனிதர்களே, உங்களுடைய இரட்சகனின் அத்தாட்சிகளில் நீங்கள் எதனை பொய்ப்பிக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய இந்த வசனங்கள் முப்பத்தி ஒரு தடவை இந்த சூறாவிலே இடம்பெறுகின்றது. மிகவும் சிறந்த ஒரு சூறாதான் சூரத்துர் ரஹ்மான். அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ள நிஅமத்துக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஒவ்வொன்றையும் அல்லாஹ் குறிப்பிட்டுவிட்டு அல்லாஹ் மனிதர்களையும் ஜின்களையும் பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். பபி ஐயி ஆலா இரப்பிகுமா துகத்திபான்.
நாம் உங்களுக்கு வழங்கிய அத்தாட்சிகளில் நீங்கள் எதனை பொய்ப்பிக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சூரா தான் இந்த சூரத்துர் ரஹ்மானாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவை நாம் பதினோரு தடவைகள் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் சீராக்கி தருவார்.